இது மன்னார்குடி புது பஸ் ஸ்டாண்டோட ஒரு வியூ. மன்னார்குடி புது பஸ் ஸ்டாண்டோட ஒரு வியூ. சின்னதாக போடுற ஒரு ஷார்ட். ஒரு சைடு மட்டும் போடுறேன், மற்ற கடைகள்லாம் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் நல்லா விஸ்தாரமாக கட்டியிருக்காங்க. பார்க்கிங் இந்த ஓரத்தில் விட்டுருக்காங்க. காஃபி பார், கடை, ஷாப்பிங்ஸ்லாம் இருக்குது. மன்னார்குடி புதிய பேருந்து நிலையம் ஒரு மாதத்திற்கு பின் திறக்கப்பட்டுள்ளது. திருத்துறைப்பூண்டி, கும்பகோணம் இந்த வண்டியெல்லாம் இந்த சைடில் நிற்கும். மன்னார்குடி பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம்னு வச்சுருக்காங்க பேருந்து. ஒரு part of the bus stand போட்டிருக்கேன். Thank you Ramasamy. Mannargudi பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நன்றி, மிக்க நன்றி, மகிழ்ச்சி.